ஹாய் பொம்மை குட்டி, பொம்மிம்மா, பொம்மிச்செல்லாம். பொம்மி வந்து பார்க்கறதுக்கு நல்லா பொம்மை மாதிரி, நல்லா அழகாக, நல்லா செல்ல பொண்ணு மாதிரி இருப்பாள், நல்லா சமத்து குட்டி மாதிரி இருப்பாள். ஆனால் வந்து என்ன ஒரு விஷயம்னா, பொம்மி வந்து எங்களுக்கு யாருக்கிட்டேயுமே வந்து வரமாட்டா. சாப்பாடு கேட்பாங்க மேடம், ம் சாப்பிட்டு போயிடுவாங்க. அதுவுமே வந்து நான்லாம் ச நானும் என் தம்பியும் சாப்பாடு வச்சா வந்து இவங்க அப்போவுமே தெரிச்சு ஓடுவாங்க. மீன் சிக்கன் எது வச்சாலும் சரி, எது கையில் இருந்தாலும் வரமாட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து நானும் என் தம்பி இவளை தூக்கி தூக்கி வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிருவோம். நல்லா க்யூட்டாக இப்படி இப்படி வந்து உருண்டை குட்டியாக இருந்தால் யாருக்கு பிடிக்காது? ம் அதனால் வந்து தூக்கி வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிருவோம். அதனால் எங்களை பார்த்தாலே தெரிச்சு ஓடுறது தான் வேலை. எங்கள் அம்மா கிட்ட மட்டும் கேட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு மேடம் எங்கேயாவது போய் படுத்துப்பாங்க, கிட்டவே வர மாட்டாங்க. நானும் என் தம்பி ஒரு இடத்துல நிற்கிறோன்னா அப்படியே சுற்றி ஏதாவது ஒரு வழியாக தான் வீட்டுக்குள்ளே வருவா அவ. அந்த அளவுக்கு வந்து உஷார் பொண்ணு. என்ன பொம்மி, ஏதோ இப்போ ஏதோ அதிசயமாக நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், இவ்வளோ வந்து படுத்திருக்கா. எனக்கே வந்து இது வந்து ஆச்சரியமாக இருக்குது. மற்றபடி தொட்டா பிடிக்காது, தூக்குனா பிடிக்காது, கொஞ்சனா பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. அவங்க வந்து இண்டிபெண்ட் கேர்ள். என்னம்மா ஏ பொம்மி, அக்கா உன்னை தொடுறா, உனக்கு ஓகேவா? ம் நீ பண்ணுறத பார்த்தா நான் நான் ஏதோ பொய் சொல்கிறேன்ல நினப்பாங்க. ஏமாத்தாங்க, பரவாயில்ல, எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. பொம்மை குட்டி, என் பொம்மை குட்டியா அது பொம்மை பொம்மை மாதிரி இருக்கிறனால தான் நாங்கள் வந்து பொம்மின்னே பேர் வச்சோம். அதாவது சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் வந்து இந்த ரெண்டு கருப்பு டாட் வந்து கிளியராக அழகாக இருக்கும். அது வந்து அப்படியே பொம்மை மாதிரி இருக்கும். பொம்மைங்களுக்குலாம் கன்னத்தில் ரெண்டு ரோஸ் கலரில் ஒரு டாட் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து பொம்மின்னு சொல்லிட்டு பேர் வச்சோம். ஆனால் இப்போவுமே பொம்மை குட்டி தான் அழகு. எல்லோரும் ஒரு மாதிரி இருக்காங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருப்பாள். விளாட்டுன்னா விளாட்டு, அப்படி ஒரு விளாட்டு. உருண்டை குட்டின்னு நாங்கள் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தோம் கொஞ்ச நாளாக. அது எதுக்கு நான் வந்து கொஞ்சம் உருண்டையாக இருக்க மாதிரி இருக்கும் வயிறு இதெல்லாம். அதனால் வந்து விளையாடும் போது உருண்டு போகிற மாதிரி தான் இருக்கும், நடந்து போகிற மாதிரியோ ஓடுற மாதிரிலாம் இருக்காது. அதனால் நாங்கள் வந்து கொஞ்ச நாள் உருண்டை குட்டின்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ உருண்டை குட்டின்னு கூப்பிட்றது கிடையாது, ஏன்னா அவங்க பெரிய பொண்ணு ஆகிட்டாங்க. என்ன பொம்மி, பெருசாகிட்டா அந்த மாதிரிலாம் கூப்பிடக்கூடாது, பொம்மின்னு தான் கூப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி கூப்பிட்றோம் பொம்மின்னு. இதெல்லாம் வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. என் பக்கத்தில் இப்படி வந்து உட்காந்துருக்கா, வரவே மாட்டா கிட்ட.
அதே மாதிரி பொம்மைக்கு வந்து யாரை பிடிக்கும் அப்படின்னா குட்டியை பிடிக்கும். குட்டியும் அப்புறம் வந்து அம்மு, அவங்க ரெண்டு பேர் கூடயும் தான் இருப்பாள் அவ. பீமுக்கு வந்து பொம்மையை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து பொம்மி வந்து இப்போலாம் பீமை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. எதுக்கு பொம்மி? பீமு ரொம்ப நல்ல பையன்டி, அவன் ஒன்றும் இப்போ அழகன். நிறைய தடவை பீமு வந்து இவகிட்ட தான் போவான். உடம்பு சரியில்லாதப்போ கூட வந்து அந்த லூஸ் மோஷன் போனப்பெல்லாம் இவ பக்கத்துல தான் போய் படுத்துக்கிட்டான் அவன். ஆனால் வந்து பொம்மி வந்து என்ன பண்ணான்னா அவனை விட்டு போயிட்டான். அதாவது அடிபட்டதுலேருந்தே வந்து அவனுக்கு அடிப பீமுக்கு அடிபட்டதுலேருந்தே பொம்மி வந்து பீமுக்கிட்ட அவ்வளோவா வந்து பழகுறது கிடையாது. அப்போதுலேருந்து குட்டிக்கிட்ட ரொம்ப க்ளோஸு. அதுக்கப்புறம் அம்மு அம்முக்கிட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாள். யாருக்கிட்டேயுமே அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. இப்போ கிராணி கிட்ட கீக்கி கிட்டலாம் அவள் வந்து சும்மா படுப்பா பக்கத்தில் போய், அவ்வளோதான். அவங்க விளையாடுறத வேடிக்கை பார்ப்பா, மற்றபடி க்ளோஸாலாம் இருக்க மாட்டாள். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவை அடிக்கணும்னா முத ஆளாக ஓடி போவாள், சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு கூட. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலே இவங்களே வந்து பசிக்குதுன்னா அழகாக வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்ற குழந்தனா அது வந்து பொம்மி தான். அப்புறம் கிராணியும் அப்படி தான் பண்ணுவாள். பொம்மி வந்து அழகாக கேட்பா. அவள் வந்து நம்ம ஏதாவது ஒரு வேலையாக இருந்தால் கூட அவள் கேட்கும்போது வந்து எந்த வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு போக தான் தோணும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் அவள் சாப்பாடு கேட்குறது. என்னடா பீமோ, பீமு வந்து இன்ட்ரப்ட் பண்ணுறான் பொம்மியை வந்து பேட்டி எடுக்கிறதுனால. அது எப்படின்னே தெரில. பொம்மிங்க பீமுக்கு வந்து பொம்மி மேலே அவ்வளோ பிரியம். அது என்ன அவன் இருந்தே தெரில. ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தனால நினைக்கேன். ஆனால் வந்து பொம்மிக்கு அந்த மாதிரி வந்து தோண மாட்டேங்குது. பொம்மி வந்து பீமை மறந்துட்டான். அந்த ஓடியாச்சு. அவங்க பக்கத்து மாடியில் வந்து யாரோ சவுண்டு கேட்குன்னு சொல்லிட்டு பொம்மி பயந்து போகிறா. பீமும் பொம்மியும் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப பயப்படுவான். இந்தா என்னத்தையோ பார்த்துட்டான் பீமே. இந்த இந்த பீமும் பயந்து ஓடுறான். இவங்களுக்கு வந்து அடுத்த மனுஷங்களை பார்த்தா ரொம்ப பயம், ஓடிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.